மழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் பகுத்துணர்வில் பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலகங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞானம் ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
குட் அனு. எங்கே போகிறாங்க பசங்கெல்லாம்? ப்ரேயர் முடிச்சுட்டு ப்ரேயர் முடிச்சுட்டு எல்லோருமே தமிழ் ஸ்கூல் போகிறாங்க. எங்கே போகிறாங்க பிள்ளைங்கெல்லாம்? இவ்வளோ நிறைய ஸ்ட்ரென்த் இல்லை, அருமையாக இருக்குல்ல, அற்புதமாக இருக்குது தமிழ் ஸ்கூல்.
பசங்களா என்ன பேசுகிறாங்க? இந்த கிளாஸ் போவோமா, அங்கே டான்ஸ் ப்ராக்டிஸ் போவோமா, இங்கே இருக்காங்களா அங்கே இருக்காங்களா அப்படின்னு எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க.
நாளைக்கு நினைச்சிட்டு நான் வந்து யாமினி எப்போ ஒரு கொஞ்ச நாள் ஆகும். வருவோம், அவன் இன்னொரு தடவை வாங்க, அதுக்கு இன்னொரு தடவை வாங்க. வாங்க வாங்க. சரி, இந்த வாரம் இல்லை, அடுத்த வாரம். சரி, நீங்க சொல்லுங்க.
குணா வணக்கம். நாங்கள் இன்னைக்கு முன்னாடி சொன்னோம்ல.
ஹலோங்க, எப்படிங்க இருக்கீங்க? எப்படிங்க இருக்காங்க வீட்டுல?